நான் இப்போ வருவேன் அப்போ வருவேன் என்று சொன்ன ரஜினிக்கு மத்தியில் சொல்லாமல் திடீர் என்று அரசியலில் குதித்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். ஆம், தமிழக வெற்றி கழகம் என்று தன் கட்சியின் பெயருக்கு பெயர் சூட்டி டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் தன் கட்சியை பதிவு செய்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் சமூகத்தில் நிறைய உதவிகள் செய்து வருகிறார் விஜய் அவர்கள். நாடாளுமன்ற தேர்தல் வரும் நேரத்தில் தன் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். இவரது இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல். இப்போது எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லையாம். தனது மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்ற முடிவு செய்திருக்கிறார். நல்ல விஷயம்தான். இவர் கட்சி ஆரம்பித்தார் என்று தெரிந்ததும் எல்லா மீடியாக்களும் அன்று முழுவதும் இவரை பற்றி தான் பேச்சு. கட்சி சார்ந்த ஊடகங்களில் பேசும் பத்திரிகையாளர்கள் விஜய் அவர்கள் அரசியலில் ஜீரோ, அவரால் முதலமைச்சர் ஆக முடியாது என்று பேசுகிறார்கள். உதயநிதி அவர்களே எம்எல்ஏ ஆகும்போது விஜய் அவர்களுக்கு என்ன குறைச்சல்? உதயநிதி அவர்களுக்கு திமுக என்ற கட்சி பின்புலம் இல்லை என்றால் அவரும் ஜீரோ தான். முதலமைச்சர் பதவி எல்லாராலும் ஆக முடியாது, அதற்கும் ஒரு அதிர்ஷ்டம் தேவை. விஜயகாந்த் என்ற நல்ல மனிதரை முதலமைச்சர் ஆக்காமல் அவரது கூட இருந்த துரோகிகளே அவரை படுக்க வைத்து விட்டனர். இவரை பார்த்து தான் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலே வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டார். சில ஊடகங்களுக்கு விஜய் மீது என்ன வன்மம் என்று தெரியவில்லை. இடி ரெய்டுக்கு பயந்துதான் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதாக சில ஊடகங்கள் பேசுகிறார்கள். இந்த மாதிரி பேசி அவரை வளரவிடாமல் தடுக்கத்தான். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியின் பெயருக்கு சில பேர் தமிழகம் என்று ஆளுநர் ரவிதான் கூறுவார், அதனால் விஜய் அவர்கள் பிஜேபி ஆளு என்று புரளியை கிளப்புகிறார்கள். இன்னும் அரசியல் பணியே அவர் ஆரம்பிக்கவில்லை. அதற்கு முன்னே விஜயகாந்தை எப்படி முடக்கினார்களோ அதற்போல் விஜயை முடக்க பார்க்கிறார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த மாதத்தில் தான் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். பார்க்கலாம் இந்த தை மாதம் விஜய் அவர்களுக்கு எப்படி கை கொடுக்க போகிறது என்று. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.